குன்றத்தூர் அருகே குன்றத்தூர் பல்லாவரம் சாலையில் பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் அரசு மினி பேருந்து சிக்கி தவிப்பு. சென்னை விமான நிலைய மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து குன்றத்தூர் நோக்கி வந்த மினி பேருந்து அனகாபுத்தூர் அந்த பள்ளத்தில் சிக்கி தவிப்பு. பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் மினி பேருந்து சிக்கி முன்சக்கரம் புதைந்தது. சாலையின் நடுவே பேருந்து சிக்கியதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஜேசிபி இயந்திரம் மூலம் பேருந்தை வெளியே எடுக்க போலீசார் மற்றும் ஊழியர்கள் போராடி வருகின்றனர். மேலும் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் பாதி வழியிலேயே இறக்கிவிடப்பட்டு மாற்று பேருந்தில் ஏறி சென்றனர். குண்டும் குழியுமாக இருந்த சாலையில் அரசு பேருந்து சிக்கியதால் பயணிகள் கடும் அவதி அடைந்தனர்.
இப்பதான் மண்ணு கொட்டி மூடுனாங்க.